தமிழ்நாட்டில் கடை நடத்திக் கொண்டு பெயர் பலகையில் தமிழை வைக்காத மலையாளியை திணறடித்த தமிழரின் காணொளி மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.
இது எந்த இடம்? இது எந்த இடம்? தமிழ்நாடா கேரளாவா?
தமிழ்நாடு
தமிழ்ல வந்து போட்டிருக்குதா?
சார். நாங்கள் எடுத்து ஒரு வாரம் தான் ஆகுது.
நீ ஒரு வாரமோ ஒரு மாசமோ அது எங்களுக்கு தேவையில்லாதது. ஓனர் யாரு? ஓனர் யாரு?
நாங்கள் தான் எடுத்துருக்கோம்.
தெளிவா எடுக்கிறீங்களா? ஓனர் யாரு?
நாங்கள் தான் எடுத்துருக்கோம்.
நாளைக்கு தமிழ்ல இருக்கணும்.
மலபாரு பொறுங்க, மலபாரு ரெஸ்டாரண்ட் கீழே என்னது?
ஆமாம்
Real taste of Kerala. இதே இது நாங்க வந்து கேரளாவில் வந்து நாங்க வெறும் தமிழ்ல வச்சா நீ ஏத்துக்குவியா? ஏத்துக்குவியா ஏத்துக்க மாட்டியா?
சார், நாங்கள்.
ஏய் கொரியா, நீ தான் ஓனரு.
அங்க வந்து செஞ்சா ஏத்துக்குவியாப்பா நீ?
நீ தானே ஓனரு.
அங்க தமிழ்ல இந்த மாதிரி போட்டா நீ ஏத்துக்குருவியா?
இந்த மாதிரி நாங்க தமிழ்ல அங்க வச்சா நீ ஏத்துக்குவியா?
அங்க
நாங்க இழிச்சா புண்டையா? எங்களை பார்க்க உனக்கு எப்படி தெரியுது? பெரியார்ல தண்ணி தர தண்ணியை வந்து நாங்க வந்து ஒரு 142 தண்ணியை தேக்கிறதுக்காக தேக்க சொல்லி போராடினதுக்காக எங்க பெண்களை என்ன செஞ்சீங்க தெரியுமா? கேரளாவில், குமுளியில, மூணாறுல, அந்த இடுக்கி மாவட்டத்துல எல்லாத்துலயும் என்ன செஞ்சீங்க தெரியுமா?
தமிழ் இங்காரு, தமிழ்ல போடு.
தெரியுமா தெரியாதா? உனக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா? தெரியுங்களா?
நீ தமிழ் சம்பாரி, தமிழ்ல போடு.
நீ இங்க வா, இங்க வா. உன்னை நீங்க வந்து இங்க போகணும், இங்க வந்து நீ வந்து இங்க சம்பாதிக்க கூடாதுன்னு இல்ல.
சம்பாரி எல்லாம் செழுமையாரு எல்லாம்.
Malabar restaurant the real taste of Kerala என ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும் பெயர் பலகையில் எழுதி வைத்த கடையின் உரிமையாளரை தமிழில் பெயர் பலகை வைக்க சொல்லி எச்சரித்த தமிழர் ஒருவர், இதேபோல நாங்கள் கேரளாவிற்கு வந்து மலையாளத்தை தவிர்த்துவிட்டு தமிழில் பெயர் பலகை வைத்தால் கேரள மக்கள் சும்மா இருப்பார்களா என்றும், நாங்கள் மட்டும் என்ன முட்டாளா என தமிழர்களுக்கு மலையாளிகள் செய்த கொடுமைகளை எடுத்து சொல்லும் காணொளி சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது.